நான் உங்கள் சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? என்ன இதுன்னு ரொம்ப உத்து உத்து பார்க்குறீங்களா? இது வந்து ஒரு ஸ்பெஷலான கொழுக்கட்டை ரெசிபி தாங்க. ஆனால் ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு 1/4 கிலோ அளவுக்கு, அதாவது ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதோட அப்படியே குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவுமே தண்ணி சேர்க்க வேண்டாம். ஏன்னா வேக வச்சு அந்த தண்ணியை கீழே கொட்ட வேண்டாம். இது வேகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்படியே குக்கரில் ஒரு 4 விசில் அளவுக்கு வேக வச்சு எடுத்துருங்க. பருப்பு ரொம்பவும் குழையக்கூடாது, ஆனால் வெந்திருக்கணும். அதுதான் பதம். ஒருவேளை குக்கரில் வைக்காமல் பாத்திரத்தில் வச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பதம் நசுங்கி போகிற அளவுக்கு இருக்கும்போது பார்த்து வடித்து எடுத்துருங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு பூ மாதிரி. ஆனால் இதை வந்து ரொம்பவும் மசிச்சிடக்கூடாது. மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுருங்க. அநேகமாக இதில் வந்து தண்ணி எதுவும் இருக்காது. அடியில் இருந்தால் ஒரு 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி இருக்கலாம். அதை வடிச்சிட்டு நீங்கள் வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக தண்ணியோட அப்படியே வச்சு மசிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு மூடி அளவுக்கு, ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவி தனியாக எடுத்திருக்கேன். 2 கப் அளவுக்கு இதுக்கு மாவு எடுக்க போகிறோம். இதுதான் இது மெஷர்மெண்ட்டு. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டுக்கலாம். நம்ம மசிச்சு வச்சுருக்கிற இந்த கடலை பருப்பை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கடாயில் சேர்த்துக்குங்க. நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் உங்களுக்கு ஒட்டாமல் வரும் இந்த மாதிரி ஸ்வீட் செய்கிறதுக்கு. இல்லைன்னா அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நான் அடிகனமான சில்வர் வெசல் எடுத்திருக்கேன். மசிச்சு வச்சுருக்க பருப்பை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்ததும் இந்த நெய்யிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நெய் போட்டிருக்கறனால கொஞ்சம் வாசனையாக இருக்கும் நம்மளுடைய உள்ளே வைக்கிற அந்த பூரணம். இது ரொம்பவே பேசிக்கான ஒரு பூரணம் ரெசிபி தான். ஆனால் ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த பூரண ரெசிபி. நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தையும் 1/4 கிலோ வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நான் வாங்கியிருக்க வெல்லம் வந்து தூசு மண்ணெல்லாம் இல்லாமல் இருக்குது. அதனால் நான் வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே இப்போ கொஞ்சமாக நமக்கு வந்து தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அதுக்காக உருண்டை பிடிக்க வராதோன்னு நினச்சி பயப்பட வேண்டாம். நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருக்கும்போது தானாகவே கெட்டியாயிடும். அப்படியே சேர்த்துருக்கேன். ஒருவேளை தூசு கல் மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து பாகாக கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கலவையில் சேர்த்து விடுங்க. ஒருவேளை வெல்லம் சேர்க்கலைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையும் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். அது இன்னுமே ரொம்ப சுலபமாக வேலை முடிஞ்சிரும். இப்போ நம்ம நெய்யில் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நம்ம கடலைப்பருப்பு மசியலை நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வெல்லத்தை சேர்க்குறோம். வெல்லத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி கொழுக்கட்டைக்கு பூரணம் வந்து நம்ம விதவிதமாக செய்யலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு வச்சு செஞ்ச மாதிரி பாசி பருப்பையும் வச்சு செய்யலாம், பச்சை பயிரை வச்சையும் செய்யலாம். எள்ளு பூரணம், தேங்காய் பூரணம், அப்புறம் பன்னீர், இல்லைன்னா எல்லா நட்ஸையும் வச்சும் கூட ஒரு பூரணம் செய்யலாம். நிறைய விதவிதமான பூரண ரெசிபியும் இருக்குங்க. நம்ம பருப்பு சேர்த்து பூரணம் செய்கிறதுனால செரிமான பிரச்சனைக்கும் இந்த ஏலக்காய் பொடியோ சுக்கு பொடியோ சேர்க்கும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ துருவி வச்சிருக்கிற தேங்காய் துருவலையும் சேர்த்து கிளற ஆரம்பிக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் ஒன்றா சேர்த்து கிளறி விடுங்க. நல்லா கெட்டியான உடனே ஓரமாக வச்சு ஆற வச்சிருங்க. ஆற வச்ச பிறகு நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ நீங்கள் ஆற வச்ச பிறகு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே கெட்டியாக இருக்கும். உருண்டை பிடிக்கவும் ரொம்பவே அழகாக வரும். அதனால் இது ரொம்ப இலக்கமாக இருக்கே, வராமல் போயிருமோ அப்படின்லாம் நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் கிண்டி விட்டால் போதும். பூரணம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மேல் மாவு தயாரிக்கிறதுக்கு அரிசி மாவை எடுத்துக்கலாம். நீங்கள் கொழுக்கட்டை மாவு இல்லை பச்சரிசி மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து கடைகளில் வாங்கின மாவு தான். இந்த மாவு ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. 2 கப் அளவுங்கிறது கிட்டத்தட்ட 400 கிராம் வரும். இதுக்கு நல்லா கொதிக்க வச்ச தண்ணியும் கொஞ்சமாக மாவில் உப்பும் சேர்த்துக்கலாம். ஏன்னா மேல் மாவுக்கு ருசி வேணும் இல்லையா? அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த கொதிக்கிற தண்ணியையும் மெதுவாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விடுங்க. நீங்கள் கரண்டியோட பின்பகுதியை இந்த மாதிரி ஒரு மத்துக்கட்டையோ இல்லை நல்லா கெட்டியான ஒரு கரண்டியை வச்சு கிண்ட ஆரம்பிங்க. இந்த தண்ணி சூடாக இருக்கிறதுனால நம்ம கை வச்சு கிளற வேண்டாம். பொதுவாக 1 கப் அளவு மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி வைக்கணும். ஆனால் இன்றைக்கி என்னோடக்கு நான் எடுத்த இந்த 2 கப்பு மாவு அளவுக்கு 3 கப் அளவு தண்ணி நான் சுட வச்சுருந்தேன். ஆனால் 2.5 கப் அளவு எனக்கு போதுமானதாக இருந்தது. ஒவ்வொரு கடைகளில் வாங்குகிற மாவோ இல்லை வீட்டில் செய்கிற மாவோ வித்தியாசப்படும். அதனால் நீங்கள் சுடு தண்ணியை பக்கத்தில் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு ஊற்றி கிண்டி விடுங்க. நல்லா எல்லா மாவும் ஓரளவுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு கிண்டி நல்லா தண்ணி பதம் சேர்ந்த பிறகு அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அது கொஞ்ச நேரம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு அந்த சூட்டுலேயே மாவு இன்னும் கொஞ்சம் வெந்து நல்லா வந்துடும். கை பொறுக்கிற சூட்டுக்கு மாவு பதம் வந்த உடனே கையாலேயே நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு வச்ச பிறகு மூடி போட்டே வைங்க. மாவு காஞ்சிடக்கூடாது, அதனால் மூடி போட்டு வைங்க. இல்லைன்னா ஒரு ஈரத்துணி போட்டு மேலே மூடி வைங்க. இப்போ ஆறின பூரண கலவையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டைகளாக சின்ன சின்ன பால்ஸாக இந்த மாதிரி உருட்டி ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கொழுக்கட்டை ரெசிபியை மோல்டுலேயும் செஞ்சு காமிச்சிருக்கேன், கைகளால் மோதகம் மாதிரியும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி புதுவிதமான ஒரு பூரண ரெசிபியையும் நான் ரெடி பண்ணி காமிக்கிறேன். வீட்டிலேயே எப்படி மாவு நம்மளே பச்சரிசி மாவை கொழுக்கட்டை மாவை தயார் செய்கிறதுன்னு பிள்ளையார்பட்டி மோதக ரெசிபின்னு சொல்லி ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன்.
அந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே தேவைப்பட்டால் கூட மாவு ரெடி பண்ணிக்கலாம். அது இன்னுமே சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கடைகளில் வாங்கியும் கூட ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்கள், விதவிதமான மோல்ட்ஸ் எல்லாம் கடையில் கிடைக்கிது, ஈஸியாகவும் இருக்கும். அது எல்லாத்துலேயும் நான் உங்களுக்கு ஒரு ஒரு சாம்பிள் ரெடி பண்ணி காமிக்கிறேன். இப்போது நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு மாவு வைக்கலாம். இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரை இந்த மோல்டு மேலே வச்சுட்டு நீங்கள் வந்து அச்சு தட்டி எடுத்தீங்கன்னா கைகளில் ஒட்டாமல் அழகாக நிறைய கொழுக்கட்டையை நம்ம நிமிஷத்தில் ரெடி பண்ணலாம். இது எல்லாமே பிகினர்ஸ்க்கான ஸ்டெப்ஸு தான். ஒருவேளை கைகளாலேயே உருட்டி உங்களால் செய்ய முடியும்னா நீங்கள் தாராளமாக செஞ்சுருங்க. எனக்கு இந்த மோல்ட்ஸ் எல்லாம் விட கைகளால் செய்கிறதே ரொம்பவே சுலபமாகவே இருந்தது. மோல்ட்ஸ் எல்லாம் சின்னதும் பெருசுமாக இருந்தது. அது நிறைய வேலை எடுக்கிற மாதிரியும் இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த மோல்டு நான் ஆசைப்பட்டு வாங்கினேன். ஆனால் இது ரொம்பவே குட்டி பூரணமாக வருது, குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இருக்கட்டும்னு அந்த மாதிரியும் கொஞ்சம் கொழுக்கட்டையை செஞ்சு எடுத்தேன். கைகளிலே இந்த மாதிரி மாவை மெதுவாக திரட்டி ஒரு சின்ன கிண்ணம் போல் உருவாக்கிட்டு அதுக்குள்ளே நம்ம இந்த ஸ்டஃபிங் பாலை வச்சுட்டு அப்படியே உருட்டிட்டோம்னா அழகான நமக்கு மோதகமும் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கைகளாலே உருட்டி செய்கிற முறைகள் தான் எனக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கிறதா நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த மெத்தடு ரொம்ப சுலபமாகவும் சீக்கிரமாக செய்ய முடியறதாகவும் இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கும் இல்லை காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கும் அப்பப்போ தண்ணி தொட்டுக்குங்க, அவ்வளோதான். எண்ணெய் தொட்டுக்க வேண்டாம். ஏன்னா கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் மேல் மாவு வந்து கெட்டியாகவும் கொஞ்சம் ரஃப்பாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையெல்லாம் ஸ்டீமரில் வச்சு ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இப்போ இன்னொரு விதமான சூப்பரான டிஃப்ரெண்ட்டான கொழுக்கட்டை ரெசிபிக்கு வந்தாச்சு. அதுக்கு நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச பிறகு நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி தட்டில் போட்டு பரத்தி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கான பூரணமும் அதே கொழுக்கட்டைக்கு செஞ்ச பூரணம் தான், அதுவும் ரெடியாக இருக்குது. கொஞ்சமாக மாவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவை நம்ம வழக்கம் போல் நம்ம இப்போ குப்பி மாதிரி செஞ்சு மோதகம் ரெடி பண்ணினோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளே ஸ்டஃப் பண்ணி ஒரு பால் மாதிரியான கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்கோங்க. ஊற வச்சிருக்கிற இந்த அரிசி தட்டில் எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்து ஸ்டீமரில் ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்தால் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான இந்த சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. நான் செஞ்ச இந்த எல்லா விதமான பூரண கொழுக்கட்டை ரெசிபியும் உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.